inraya vasanam: KaratharaiThudiyungal, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 118:1. ஜெபம் செய்வோம். எங்கள் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. KaratharaiThudiyungal என்ற வசனத்தின்படி இந்த நாளில் உம்மை துதிக்கிறோம். எலியாவைப் போல நாங்கள் சோர்வடைந்தாலும் உம்மை துதிக்க பலன் தாரும். யோனாவைப் போல இருளான சூழ்நிலையில் நாங்கள் மாட்டிக்கொண்டாலும் உம்மை துதித்து நாங்கள் விடுதலை அடைய கிருபை செய்யும். யோபுவைப் போல இழப்புகளில் மத்தியிலும் உம்மை துதித்து இரட்டிப்பான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாவீது போல உம்மை துதித்து நாங்கள் உயர்வடைய வழிகாட்டும். தானியேலைப் போல ஆபத்தில் சிக்கிக்கொண்டாலும் உம்மை துதித்து விடுதலை அடைய வழியை திறந்தருளும். சாத்ராக், மேஷாக், ஆபேத் போல நாங்களும் எந்த சூழ்நிலையும் கண்டு பயந்திடாமல் உம்மை துதிக்க நீர் எங்களோடு கூட இரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.